ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, 1/4/2024 முதல் 24/4/2024 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த 24 நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/4/2024 முதல் 24/4/2024 வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபாதிபதி. சரி, லாபம் இருக்குயா, அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, 6ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான். உங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துலலாம் லாபம் வருதுன்னு இருக்கும்போது அந்தந்த இடத்துலலாம் பகை இருக்குது. எந்தெந்த இடத்துலலாம் இதுன்னா வியாதி உடனே வந்துடுறது. ஏதாவது ஒரு உணவு கட்டுப்பாடு இல்லைங்கன்னொடனே உடனே ஒரு வியாதி வந்துடுது, ஒரு மனவியாதி வந்துடுது. இந்த மாதிரியே ஏதோ ஒன்று ஓடின்னு இருக்கு, போயின்னு இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தில் இருந்தார். ஓரளவுக்கு உங்களோட முயற்சிகளெல்லாம் முன்னேற்ற அடைய வச்சார். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி. குடும்பத்துலேயும் சும்மா இல்லைங்க. நீங்கள் கேட்கலாம், குடும்பத்தில் என்னங்க முயற்சி, நம்ம என்னங்க முயற்சி செய்யணும் அப்படின்னு. எல்லாமே முயற்சி தாங்க. எந்த ஒரு விஷயமும் முயற்சி இல்லைன்னா முடியாது. படுத்து கிடக்கிறவன் என்னைக்கு படுத்து கிடப்பான், படுத்து கிடந்துன்னு தான் இருப்பான். ஆனால் முயற்சி செஞ்சு எழுந்திருக்கணும். எழுந்திருக்கிறதே ஒரு முயற்சி தான். நம்ம எழுந்திருக்கணும்னு முயற்சி பண்ணால் தான் எழுந்திருக்க முடியும். வேண்டான்னு சொல்லி திரும்பி படுங்க, திரும்பி தான் படுக்கணும். அதனால் இந்த முயற்சி ஸ்தானத்தில் இருந்துட்டு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான சில முன்னேற்றங்களை கொடுத்துருந்துருக்கார். ஒரு மன தெளிவை கொடுத்துருக்கார், ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கார், தைரியத்தை கொடுத்துருக்கார், வீரியத்தை கொடுத்துருக்கார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்துக்கு வரப்போகிறார். சுகஸ்தானத்துக்கு வரதுனால சில பேருக்கு பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். ஏன்னா 4ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் அங்கே உட்கார்ந்துட்டுருக்கார். 3ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், அந்த 5ஆம் இடத்துல குரு உங்கள் ராசிநாதன். ஸோ சூப்பரான டைம் இது, அற்புதமான ஒரு டைம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட முயற்சிகளை மேற்கொள்ளணும். லாபத்தை லாபமாக பார்க்கணும். அந்த லாபத்தை இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணலாங்கிறத யோசிக்கணும். வர்ற லாபத்தை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத யோசிக்கணும். அடுத்த உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உயர்வுகள் தேடி வரும். உயர்வுகள் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, அதெல்லாம் இப்போ கிடைக்கும். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணினா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசாக பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது. கரெக்டாக? ஏன்னா ராகு 4ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கார். நீ இப்படி பண்ணு, பெருசாக பண்ணு, பெருசாக பண்ணுன்னு. ஆனால் நீங்கள் வந்து சில நேரங்களில் யோசித்து செய்வ ஆள், அதனால் யோசிக்கிறீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானும் அங்கே கூட வந்துட்டு நீ பிரம்மாண்டமாக செஞ்சேன்னா உனக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டுருப்பார். நீங்கள் யோசிங்க. குடும்ப பெரியவர்களை, அனுபவஸ்தர்களை கேட்டு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணலாமா இந்த தொழிலை அப்படின்னு கேட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வரும். மற்றபடி கல்வி பயில மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்கள தேடி வரும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மற்றபடி கூர்ந்து படிக்கணும். என்ன ஜோதிட குருஜி சொல்லிட்டார் அப்படின்னு படிக்காமல் இருக்கக்கூடாது. படித்தாதான் மதிப்பெண்கள் கிடைக்கும். படித்து அதை கொண்டு போய் அழகாக எக்ஸாம் ஹாலில் எழுதினாதான் அந்த இது உண்டு.
ஸோ எக்ஸாம் முக்கியம். அந்த எக்ஸாமுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணணும். அந்த 11th அவர் ப்ரிப்பரேஷன்லாம் வச்சுக்கூடாது. அழகாக படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக அதை மேற்கொண்டு படிக்கலாம். நல்லா படித்து ஒரு முன்னேற்றம், இல்லைன்னா வேலைக்கு போகணுன்னா நல்லா இது பண்ணிக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். அதுவும் திடீர் திடீர்னு உறவினர்கள் வருகை இருக்கும். அதனாலே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். செலவு ஒரு பக்கம் விட்டுருங்க, இருந்தாலும் எப்போவோ ரொம்ப நாள் கழித்து வர்ற உறவினர்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் மனசில் இருக்கும். அந்த வகையில் இந்த நாலாம் இடத்தில் உட்காரக்கூடிய சுக்கிர பகவான் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பாருங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தையும் வேறு இடத்துக்கு மாற்றலாமா, ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், வேணாம் நம்ம கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். இல்லை அங்கேயே கூட உங்களுக்கு ஒரு பெருசு பண்ணுறதுக்கு ஒரு இடம் கிடைக்கலாம். அந்த இடத்த நீங்கள் அப்படியே ஆக்குப்பை பண்ணிட்டு பெருசாக நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதெல்லாம் கூட நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். ஆக இந்த நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் 1/4/2024 முதல் 24/4/2024 வரைக்கும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.